வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா two in one hair oil தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வகையான மூலிகைகளை கொண்டு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஹேர் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பிளான்ட் இருக்குங்க. மெயினாக இண்டிகோ பிளான்ட்டை வந்து நம்ம வந்து லைவாக காட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். இண்டிகோ பிளான்ட் வந்து ப்ளூ கலரில் ஒரு கலர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அது எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டை ப்ராடக்டில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பிளான்ட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த இண்டிகோ பிளான்ட் வேறு எதுவும் கிடையாது. இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து எண்ணெயில் போட்டு இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ப்ளூ கலரில் கலர் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ப்ளூவும் ப்ரௌனும் சேரும் போது தான் வந்து நம்மளுக்கு கலர் வந்து பிளாக்காக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த இண்டிகோ பிளான்ட் வந்து ஹேர் ஆயிலில் நம்ம வந்து சேர்க்குறோம். இது வந்து டூ இன் ஒன் ஹேர் ஆயிலுங்க. அதாவது முடி கருமையாகவும் வளரும், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இது மூலிகை மருந்துனே சொல்லலாம். இதில் வந்து நாங்கள் நாற்பத்தி எட்டு வகையான மூலிகைகளை சேர்த்துருக்கோம். இலைநரை வந்து இது சரி செய்யும். அதேமாரி புழுவெட்டு, அப்புறம் வெள்ளை முடி, பொடுகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வு, முடி நீளமாக வளர்கிறதுக்கு, முடி கருமையாக வளரும், இந்த மாதிரி நிறைய பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் ஆயில்னு சொல்லலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இதில் வந்து கிடையாது. அதேமாதிரி இதில் ப்ரெஷர்வேட்டிவ் எதுவுமே நாங்கள் வந்து சேர்க்கலை, கெமிக்கல்ஸ் எதுவும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான். அதுவும் இல்லாமல் இது மரச்செக்கில் ஆடின தேங்காய் எண்ணெய் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இது எந்த ஒரு இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஹேர் ஆயில் சேல்ஸ் பண்ணுறவங்க கிட்ட பார்த்தாலும் இந்த இண்டிகோ பிளான்ட் போட்டிருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர லைவாக வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதெல்லாம் காட்டுவாங்களா அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் காட்டியிருக்க மாட்டாங்க. அதை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, அதுவும் இல்லாமல் பிளான்ட்டை இப்போ அந்த பச்சையாகவே போட்டிருக்காங்களா, போட்டு ப்ளூ கலரில் வர கலர் வந்து வர வச்சு காமிச்சிருக்காங்களா அப்படின்னா அதெல்லாம் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும். நம்மளுடைய இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், லைவாகவே நம்ம காமிச்சிட்ருக்கோம். இந்த ஹேர் ஆயிலுக்கு வந்து ப்ளூவும் ப்ரௌனும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எதுக்குன்னா நேச்சுரலாகவே இளநரை வந்து ரொம்ப கருமையாக மாற்றலாங்க. ரொம்ப கலராகவும் கருமையாகவும் மாற்றுறதுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந் இதனுடைய தமிழில் இதனுடைய பேர் சொல்லணும்னா அவுரி தழைன்னு சொல்லுவாங்க. இந்த அவுரியும் ப்ரௌன் கலரில் கலர் மாற்றுறதுக்கு சில மூலிகைகளை வந்து நாங்கள் சேர்க்குறோம். உதாரணத்துக்கு மருதாணி, இது போன்ற சில மூலிகைகளை சேர்க்கிறோம். இது மாதிரி சேர்க்கும் போது என்ன ஆகுனா அந்த எண்ணெய் வந்து பிளாக்காகவும், அதுவும் இல்லாமல் இது நேச்சுரலாக பர்மனெண்ட்டாக கலர் இருக்கும். அதாவது இளநரை வந்து ஒரு அளவுக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குன்னா அது எல்லாமே பிளாக்காக வந்து ஹேர் ஆயில் வந்து அந்த ஹேர் ஆயில் தடவுறதுனால கண்டிப்பாக முடி வந்து கருமையாக மாறும். அதுவும் நிரந்தரமாக இருக்குங்க. இது கண்டினியூவாக வந்து ஒரு நைன்டி டேஸ் யூஸ் பண்ணிட்டோம்னா போதும், நம்மளுடைய வெள்ளை முடி வந்து ரொம்ப கருமையாகவும் நல்ல நீளமாகவும் மாற்றும் வல்லமை படைத்ததுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இளநரை இளநரை பிரச்சனை இருக்கும் சிலருக்கெல்லாம் வந்து செம்பட்டையாகவே முடி வந்துருக்கும். என்னதான் பண்ணாலுமே கருமையாக மாறாதுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்களும் இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணும்போது இந்த இளநரை பிரச்சனையை வந்து சரியாயிடும். அதேமாரி புழு வெட்டு இருக்குங்க. புழு வெட்டுன்றது வட்ட வட்டமாக வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து கொட்ட ஆரம்பிச்சிடும், வழுக்கு தலை மாதிரி அங்கங்கே ஆகும். அது பேர் வந்து புழு வெட்டு. இதுக்கு என்னதான் அவங்க மருந்து மாத்திரைகள் இல்லை எண்ணெய் எதையை பயன்படுத்தினாலுமே வந்து சரியாகாது. ஆனால் நம்மளுடைய மூலிகை மருந்து பயன்படுத்தும் போது ஒரு வாரத்திலேயே நல்ல ஒரு கண்ட்ரோல் ஆகிடும். இது பேர் மூலிகை எண்ணெயுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேவதாரம்ங்க. இந்த தேவதாரத்தை பயன்படுத்திங்கன்னாவே போதும், உங்களுடைய முடி நல்லா நீளமாகும், நல்லா கருமையாக வளரும். அதேமாரி முடி உதிர்வை தடுக்குங்க, தடுக்கும் வல்லமைப்படுத்துதுன்னே சொல்லலாம். அதாவது எனக்கு வந்து முடி வந்து உடஞ்சிட்டே இருக்குது, கொட்டிகிட்டே இருக்குது, நான் வந்து உப்பு தண்ணியில் குளிக்கிறேன், அதனால் பொடுகை வந்து அதிகமாக இருக்குது, முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்குது, ஒவ்வொரு வாட்டி நான் தலைக்கு குளிக்கும் போதும் எனக்கு வந்து கைக்கு கை முடி வந்து வெளியே போகுது, கை அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு முடி வந்து வெளியே போகுதுங்க உடஞ்சி, இந்த மாதிரி பிரச்சனையை ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த தேவதார மூலிகை எண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லாமே லைவாக நாங்கள் காட்டிகிட்ருக்கோம். இதை தயாரிக்கக்கூடியது எப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் நாங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று காட்டிகிட்ருக்கோம். இதில் இருக்கிறது எல்லாமே மூலிகை தான். அதுலேயும் இதில் ஸ்பெஷல் என்னன்னா நம்மளது பாமாயில் அந்த மாதிரி கலப்படம்லாம் எதுவும் கிடையாது. ஒன்லி ஒன் அந்த மரச்செக்கில் ஆடப்பட்ட தேங்காய் எண்ணெயை தான் வந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. சிலருக்குலாம் வந்து பொடுகு பிரச்சனை இருக்கும். அந்த பொடுகு பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, ஏன் த நல்லா தான் தலைக்கு குளிக்கிறோம் ஆனாலுமே பொடுகு வருது அப்படின்னா உடல் உஷ்ணத்தினாலையும் வரும் பொடுகு. அது மட்டும் இல்லாமல் உப்பு தண்ணியில் குளித்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பொடுகு பிரச்சனை வந்து இருக்கும். இது என்னதான் பண்ணாலும் வந்து சரியாகாது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து இதுக்கு ஸ்பெஷலாக வந்து முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹேர் ஆயிலும் இருக்குது, சீக்காவும் இருக்குங்க, நேச்சுரல் சீக்காவும் இருக்குது, நம்மக்கிட்ட காம்போ பேக்காகவும் இருக்குது. தேவைன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் பயப்படாமல் வாங்கி பயன்படுத்தலாம். உங்களுடைய முடி உதிர்வை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்திலே கண்ட்ரோல் ஆகிடும். எவ்வளோ தான் முடி கொட்டிகிட்டு இருந்தாலும் சரி, எவ்வளோ தான் முடி உடஞ்சாலும் சரி, உதிர்னாலும் சரி, அடர்த்தியாக இல்லாமல் இருந்தாலும் சரி, அப்படியே மண்டை தெரிஞ்சாலும் சரிங்க, ஒரு கவலையும் வேணாம். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய தலைமுடி உதிர்வு பிரச்சனையை வந்து ஒரு வாரத்தில் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா முடியை வந்து அடர்த்தியாக வளர வைக்குங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த முடி உதிர்வு பிரச்சனை வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். அது அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத டென்ஷன்லாம் ஆகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த எண்ணெய் வந்து காமனாக ஆணும் யூஸ் பண்ணலாம், பெண்ணும் யூஸ் பண்ணலாம். இது காமன் தான், சரிங்களா? எல்லாரும் அப்படியே இதை வந்து இந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்தணும்னா நைட்டில் அப்ளை பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெகுலராக ரெகுலர் ஒர்க் பண்ணலாம். இல்லை டெய்லியுமே இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது அது அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டு.
முடி வந்து நல்லா அடர்த்தியாக நல்லா நீளமாக கருங்கருன்னு வளருங்க. அந்த வெள்ளை முடி இருக்குது, நான் ஹேர் டை யூஸ் பண்ணுறேன்னா நீங்கள் கண்டிப்பாக ஹேர் டை யூஸ் பண்ண தேவையில்ல. இந்த ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால ஹேர் அந்த ஹேர் டை எந்த ஒரு ஹேர் டையுமே நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. இதுலேயே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முடி கருமையாகிறதுக்கு நேச்சுரலாகவே கருமையாகிடும். எவ்வளோ வெள்ளை முடி இருந்தாலும் சரிங்க, நேச்சுரலாக இந்த எண்ணெயை தடவுறதுனால கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகும். அந்த ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முடி வந்து கருமையாக மாற்றிடும். அதுக்கப்புறம் நிரந்தரமாக அந்த கருமையான முடி அப்படியே கருப்பாக இருக்கும். இந்த எண்ணெய் தடவும் போது முடி எவ்வளோ செம்பட்டியாக இருந்தாலும் நல்லா கருகருன்னு தெரியும், நல்லா சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இது ஒரு ஸ்பெஷலான ப்ராடக்ட்டை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ப்ராடக்டில் ஒரே ஒரு ட்ராப் கூட கெமிக்கல்ன்றது கிடையவே கிடையாது. அவ்வளோ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே தெரியும் மக்களுக்கு. இதில் வந்து தேவதாரு அப்படின்ற ஒரு மூலிகையை ஸ்பெஷலாக வந்து சேர்க்குறோம். செம்பருத்தி பூலாம் பாருங்கள் எவ்வளோ தூரம் நாங்கள் வந்து சேர்த்துருக்கோம், அந்த வீடியோவில் காமிச்சிருப்போம். எவ்வளோ தூரம் அது ஃப்ரெஷ்ஷாக சேர்ப்போம். மற்றவங்கள மாதிரி நம்ம கடையில் இருந்து வாங்கி வந்து சேர்க்கறதெல்லாம் கிடையாது. நம்ம தோட்டத்தில் இருக்க அந்த நாட்டு ரக செம்பருத்தி பூவே, ஒத்தடுக்கு செம்பருத்தி பூவை எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருப்போம். அதேமாரி இந்த பன்னீர் ரோஸ்மே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது எல்லாமே பதப்படுத்தி சேர்ப்போங்க. சிலர்லாம் அப்படியே பச்சையாக போட்டுருவாங்க பதப்படுத்தாமலே. அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து கரெக்டாக பதப்படுத்தி இதை எப்படி சேர்க்கணுமோ முறைப்படி சேர்த்து எல்லாமே தயாரிச்சிருப்போம். இதில் மூலிகை பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ மூலிகைகள் நாங்கள் வந்து சேர்த்துருக்கோம். துளசிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகைகள் உண்டு. ஒன்று நார்மலாக எல்லா இடமும் கிடைக்கக்கூடியது, அது க்ரீன் கலரில் இருக்கும், அது நார்மல் துளசி. அடுத்து வந்து மலை துளசி, காட்டு துளசின்னு சொல்லுவாங்க, கருமையாக இருக்கும், அதுவுமே சேர்த்துருக்கோம். ரெண்டு டைப்பில் வந்து துளசியுமே சேர்த்துருக்கோம். எண்ணற்ற மூலிகைகளை வந்து இதில் சேர்த்துருக்கோம். சிலதெல்லாம் காமிச்சிருப்போம், சிலதெல்லாம் வந்து காமிக்காமல் சேர்த்துருப்போம். அதேமாரி இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிரும் வெந்தயமும் சேர்த்துருப்போம். அது எதுக்குன்னா முடி வந்து ஷைனிங் ஆகிறதுக்காகவும் நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்காகவும் அடர்த்தியாக வளர்கிறதுக்காகவும் அது நாங்கள் சேர்த்துருப்போம். அதுவுமே வந்து கடையில் வாங்குறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு நேச்சுரலாக நம்ம தோட்டத்தில் விளையக்கூடிய பச்சை பயிர்கள் அதை வாங்கிட்டு வந்து அதை ப அதை வந்து அதை பதப்படுத்தி இதில் வந்து சேர்ப்போங்க. அரைச்சி அதை மருந்தாக மாற்றுவோம். இது மருந்துனே சொல்லலாம், ஹேர் ஆயில்ன்றதை விட மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம மருந்தாக மாற்றி தான் வந்து இதை மக்களுக்கு கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக இது வந்து ஒரு பயனுள்ள ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ பொருள் வாங்கி பயன்படுத்திருப்பீங்க முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு, அதிலெல்லாம் கிடைக்காத தீர்வு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த தேவதாரம் மூலிகை எண்ணெயில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு வந்து இந்த முடி கொட்டிகிட்டே இருக்குது சார், நானும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன், ஷாம்பு மாற்றி பார்த்துட்டேன், சோப்பு மாற்றி மாற்றி பார்த்துட்டேன், சீக்கா யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை எண்ணெயும் நம்மக்கிட்ட மூலிகை சீக்கா இருக்குது, அந்த சீக்கா தூள் சரிங்களா, இது ரெண்டுத்தையும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நம்மளுக்கு நல்லாவே நுரை வந்து அதிகமாகவே வரும். நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு எந்த அளவுக்கு நொ நுரை வருமோ ஒரு ஷாம்பில் யூஸ் பண்ணிங்கன்னா அதை விட நம்மக்கிட்ட இருக்க மூலிகை சீக்காவில் வந்து நல்லாவே நுரை வரும். சிலர்லாம் கேட்பாங்க, சார் அது அப்படியே முடியல தெரியாதா? அந்த மாதிரிலாம் தெரியாது. நம்ம ப்ராப்பராக இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எந்த ஒரு இதுவுமே சீக்கா போட்டு கசக்கின மாதிரி அந்த சீக்காலாம் வந்து முடியில் ஒட்டிக்கிட்டு தெரியுது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கவே இருக்காது. ரொம்ப நைஸாக நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இது ஒரு காம்பா பேக்காகவும் இருக்குது, தனித்தனி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்தில் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். முடி வந்து ரெண்டாக உடையுது, சீவும் போது கொத்து கொத்தாக வந்து சீப்பில் வருது, நானும் என்ன பண்ணுறதுனே தெரியல, பயமாக இருக்குது, அவ்வளோதான் முடி ஃபுல்லாக போயிடுமான்னு பயம் வருது அப்படின்றவங்க தாராளமாக இந்த எண்ணெய் தடவுனா போதும். ஒரு வாரத்தில் முடின்றதே கொட்டாது. நம்மளே பிடிச்சி கை பிடிச்சி இழுத்தா கூட முடி வந்து வராதுங்க தலையிலேருந்து. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக ஸ்டாமினாவாக கண்டிப்பாக ஆகிடும். அதேமாதிரி வந்து சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடுகு தொல்லையில் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க, போட்டு தலையை சொரிஞ்சிட்டே இருப்பாங்க, தலை ஃபுல்லாக புண்ணாக ஆகிடும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறவங்க இந்த எண்ணெயை ஜஸ்ட்டு நைட்டில் தடவிட்டு காலையில் எழுந்திரிச்சதும் நார்மல் வாஷ், அதாவது சீக்காவோ இல்லை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்போ ஏதோ ஒன்று போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா போதுங்க. அந்த பொடுகு பிரச்சனை இருக்கவே இருக்காது. அந்த புண்ணுலாம் ஓரிரு நாட்கள்லேயே வந்து ஆறிடுங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த ஏர் ஆயில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஏர் ஆயில்னு சொல்லலாம். அந்த முடி உதிர்வு ஒரு வாரத்தில் நின்றுருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நிற்கும், ஒரு பயமும் தேவையில்ல. சிலருக்குலாம் முடி வந்து நீளமாக தான் இருக்கும், ஆனால் அடர்த்தி இல்லாமல் சப்பையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஏர் ஆயில் வாங்கி தடவும் போது முடி நல்லா த நல்லா தடிமனாக நல்ல ஒரு லென்த்தாகவும் நல்லா சூப்பராக ஒரு ஸ்ட்ரென்த்து ஸ்டாமினாவாக வளருங்க. அந்த அளவுக்கு நல்லா அடர்த்தியாக வளர வைக்கும், புது முடிகளை வ வளர்த்து விடும். அதாவது முடி தலைமுடின்றது ஒரு மரத்தில் இருக்க ஒரு இலை மாதிரி தான். எப்படி ஒரு மரத்துல இருந்து இலை உதிர்ந்ததுன்னா மறுபடியும் ஒரு இலை அங்கே வந்து முளைக்கணும், அப்போ தான் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி தாங்க இந்த தலைமுடியும். ஒரு முடி விழுதுன்னா அந்த இடத்துல வந்து இன்னொரு ரெண்டு முடி சேர்ந்து முளைக்கணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு முடி வந்து அடர்த்தியாக வளரும். சரிங்களா? புது முடி வளரணும். இந்த மாதிரி வளர வைக்கக்கூடிய தன்மை இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை எண்ணெய்க்கு உண்டு. இது முழுக்க முழுக்க மூலிகையில் செய்கிறதுனால சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பர்ஃப்யூம் கூட நாங்கள் வந்து கெமிக்கல் எதுவும் ஆட் பண்ணலங்க. பர்ஃப்யூம் ஃப்ரேக்ரன்ஸ் கூட ஆட் பண்ணலாம். எல்லாமே நேச்சுரல் பர்ஃப்யூம் தான் இதில் இருக்கிறது எல்லாமே. இந்த பூ போட்டால் என்ன வாசனை வருமோ, அந்த மூலிகை போட்டால் என்ன வாசனை வருமோ அதுதான் இருக்கும். ஏன்னா சிலருக்குலாம் வந்து இந்த பர்ஃப்யூம் ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தலை சுத்துதல், தலைவலி இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏர் ஆயிலில் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கறது கிடையாது. இதில் வர அந்த நே நேச்சுரலாக நம்ம சேர்க்கக்கூடிய மூலிகைகள்லேருந்து வரக்கூடிய மனமே நல்ல நறுமணமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம எக்ஸ்ட்ராலாம் எதுவும் இதில் சேர்க்கலைங்க. இதில் இருக்கிறவுடைய நறுமணமே நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முடி நல்லா கருமையாக வளருங்க. இந்த ஹேர் ஆயில் கண்டினியூவாக தடவும் போது ஒரு பத்து பஞ்சு நாள்லேயே எவ்வளோ வெள்ளை முடியாக இருந்தாலும் நேச்சுரலாக கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாக மாறிட்டு வந்துடும். ஏன் கருப்பாக மாறுது, அதில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இண்டிகோ பிளான்ட்னு சொல்கிறேன். நீங்கள் ஹேர் டை எந்த பிராண்டு வேணால் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கு பின்னாடி இன்க்ரீடியன்ஸில் திருப்பி பாருங்கள். ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பிளான்ட்ஸ் இல்லைனா இண்டிகோ பவுடர் அப்படின்னு சேர்த்துருப்பான்.
அந்த இண்டிகோ பவுடர் ஒன்றும் கிடையாது. நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்கிலே காட்டியிருப்பேன். எண்ணெயை வந்து ப்ளூ கலரில் வந்து மாற்றும். அந்த எண்ணெய் வெள்ளை வெளியேர்னு இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயை இது நம்ம காய்ச்சும் போது அப்படியே ப்ளூ கலரில் மண்ணெண்ணெய் கலரில் மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது அந்த இண்டிகோ பிளான்ட்டு. அதாவது கலர் வந்து நம்ம ஃபார்முலாவுக்காக யூஸ் பண்ணுறது தான் ப்ளூவும் ப்ரௌனும், அது பிளாக்காக மாறும். சரிங்களா? உதாரணத்துக்கு அந்த மருதாணியும் இந்த இண்டிகோவும் மட்டுமே வச்சு வந்து பிளாக்காக மாற்ற முடியாது. இதுக்கு இன்னும் சில மூலிகை மூல மூலப்பொருட்கள் வந்து சேர்ப்போங்க. எல்லாமே சேர்த்து நம்ம காய்ச்சும் போது ஸ்டெப் பை ஸ்டெப் காய்ச்சும் போது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா நல்லா பிளாக்காக வந்து முடி வந்து வளர ஆரம்பிக்கும். நல்லாவும் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் இருக்கும். இது டூ இன் ஒன்னே சொல்லலாம். மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹேர் டைக்கு வந்து தனியாக வாங்கணும், முடி கருப்பாக்குறதுக்கு தனியாக ஒரு ப்ராடக்ட் வாங்கணும், முடி நீளமாக வளர்கிறதுக்கு தனியாக வாங்கணும், அந்த மாதிரி கிடையாது. நம்மக்கிட்ட ஒரே ஒரு ப்ராடக்ட் தான். அந்த ஒரு ப்ராடக்ட் இந்த தேவதாரம் மூலிகை எண்ணெயை வாங்கினீங்கன்னா உங்களுடைய முடி நல்லா கருமையாகும், நல்லா நீளமாகவும், நல்லா அடர்த்தியாகவும், முடி உதிராமல் உடையாமல் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான அருப்பொருள்னே சொல்லலாம். இது மூலிகைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாற்பத்தெட்டு வகையான மூலிகைகளை சேர்த்து இதில் வந்து தயாரிக்கிறோம். இதில் சிலதெல்லாம் காட்டாமலேயும் நம்ம வந்து தயாரிச்சிருக்கோம். ஏன்னா ஹெடன் மூலிகைன்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் வந்து நம்மளுடைய சீக்ரெட் மூலிகைன்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சித்தா ஆயுர்வேதா ப்ராடக்டில் நம்மளுக்கு ஈக்குவல் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். தேவைன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்தியாவுக்குள்ளே எங்கே இருந்தாலுமே அனுப்பி தருவேன், வெளிநாட்டில் இருந்தாலுமே அனுப்பி தருவேன். அதுக்கு எக்ஸ்ட்ரா சர்வீஸ் சார்ஜ் ஆகும். அதெல்லாம் ஓகேனா எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கண்டிப்பாக நான் அனுப்பி தருவேங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய முடி உதிர்வு பிரச்சனையை முற்றிலும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இந்த எண்ணெயை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முடி வந்து அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளருங்க. சிலர்லாம் வந்து பார்க்க நல்லா அழகாக இருப்பாங்க, முடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், ரொம்ப அடர்த்தி இல்லாமல் இருக்கும். அவங்களுடைய தலை வந்து அப்படியே வெள்ளை வெளியேர்னு அந்த உள்ளே இருக்கிற மண்டை அப்படியே தெரியும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கனாவே போதுமானதுங்க. உங்களுடைய முடி உதிர்வு பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சு நல்லா அடர்த்தியாக உங்களுடைய மண்டையே தெரியாது, தலை இருக்க தலை தலை தெரியாத அளவுக்கு நல்லா கருங்கருங்கரு கருன்ட்டு வளர வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தது இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கேன் இந்த மூலிகை எண்ணெய். இந்த மூலிகை எண்ணெயை காய்ச்சறதை நம்ம வந்து காட்டியிருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லா மூலிகையுமே வந்து காட்டியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு சில இதெல்லாம் அரைச்சி போடணும், ஒரு சில இதெல்லாம் அப்படியே வந்து சேர்க்கணுங்க. அது எல்லாமே நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி எல்லாமே ப்ராப்பராக வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி மக்களுக்கு வந்து கொடுக்குறோங்க. இதனுடைய வேலிடேட்லாம் கேட்பீங்க. இந்த எண்ணெயை வந்து மூணு வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாங்க. எந்த ஒரு எக்ஸ்பயரும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸ்பயர் டேட்டும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பர் லைசன்ஸோடு தான் பண்ணுறோம். நம்ம வந்து எல்லாமே எதுவுமே வித்தவுட் லைசன்ஸில் பண்ணுறது கிடையாது, எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே.
கரெக்டாக கவர்மெண்ட்டில் ரெகக்னைஸ்டு நம்ம வந்து மேனுஃபேக்சரடு எல்லாமே ப்ராப்பர் லைசன்ஸோடு வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது, எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் நேச்சுரலாக நம்மளுடைய முடியை வந்து கருமையாகவும் நீளமாகவும் வளர வைக்க முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் அனுப்பி தரேன். ஆன்லைன் பேமெண்ட்ஸ் இருக்குது. ஜிபே தான் வேணும், ஃபோன்பே தான் வேணுன்றவங்க ஒரு ஜஸ்ட் ஒரு இனிஷியல் பேமெண்ட் கட்டிட்டு உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் எனக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கனாவே போதும், கண்டிப்பாக நான் அனுப்பி கொடுத்துருவேன். தேவைன்றவங்க கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்பி தரேன். ஜிபே பண்ணிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ப்ரொஃபஷனல் கொரியர் மூலிமா, எஸ்டி கொரியர் மூலியமாக கண்டிப்பாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே, கிராமமாக இருந்தாலுமே என்னால் டெலிவரி பண்ண முடியும். தமிழ்நாடை தவிர்த்து வேறு ஏதாவது ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா ஒரு நாள் கூடுதலாகும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களோட மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய முடியை வந்து நல்லா கருமையாக்கலாம், நல்லா நீளமாக்கலாம். பொடுகு பிரச்சனை இருந்ததுன்னா பொடுகு பிரச்சனையை சரி செய்யலாம். இளநரை பிரச்சனை இருந்ததுன்னா இளநரை பிரச்சனையை சரி செய்யலாம். வெள்ளை முடியாவே இருக்குது, கருமையான முடி கிடையவே கிடையாது, எனக்கு இப்போ தான் இருபத்தஞ்சி வயசு ஆகுது, முப்பது வயசு ஆகுது, இல்லை எனக்கு இப்போ தான் பதினெட்டு வயசு ஆகுது, அதுக்குள்ளே இளநரை முடி இளநரை பிரச்சனை இருக்குது, வெள்ளை முடி பிரச்சனை இருக்குன்னா தாராளமாக இந்த எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து புழு வெட்டு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக இந்த ஏர் ஆயிலை பயன்படுத்தி கொள்ளலாம். முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக இருக்குது, முடி அடர்த்தியாக இல்லைனாலும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்லா முடி கருமையாக வளருங்க. நல்லா செம்பட்டையாக இருக்கக்கூடிய முடியை, செகப்பாக இருக்கக்கூடிய முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும், கரு கருன்னு. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துகள், மூலிகைகள்லாம் போட்டு இந்த ஏர் ஆயிலை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது சீப் அண்ட் பெஸ்ட்டு. மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது எங்களுடைய ப்ராடக்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப விலை குறைவு. இது எப்படி யூஸ் பண்ணணும் எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் வாங்கும் போது சொல்லுவாங்க, வாங்கினதுக்கு அப்புறமும் சொல்லுவாங்க. நீங்கள் எப்போ கால் பண்ணாலுமே நாங்கள் வந்து ரெஸ்பான்சிபிள் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலுமே நான் அனுப்பி தரேங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye. நான் உங்கள் doctor Venugopal, scientist. Bye bye.